காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். நம்ம fafduplessis இருக்கார் இல்லையா, நாளைக்கு வந்துட்டு டிசி டீமில் தாங்க ப்ளே பண்ணுறாரு. அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. சிஎஸ்கேவோட தொடர் தோல்விக்கு என்ன ரீசன், அதாவது அந்த டீமில் பயணம் பண்ணியிருக்கேன் Ruturaj கெய்க்வாட்டுக்கு ஒன் டவுன் வர்றதே பிடிக்காதாமாங்க. அதை பல முறை வந்துட்டு இவர் மென்ஷன் பண்ணியிருக்காராம். அதாவது இவங்க ரெண்டு பேரும் தானே தொடக்க வீரர் இறங்குவாங்க. ஃபாப் டுப்ளஸிக்கு எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு அவர் பேசியிருக்காருங்க. ருத்து வந்துட்டு ஒன் டவுன் வர்றது இது அவரோட நகர்வாக இருக்காது. ஏன்னா அவர் பிறந்த குழந்தையிலிருந்தே அவர் தொடக்க வீரர் பேட்ஸ்மேன் தான். யாரோ அவரை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் புஷ் பண்ணுறாங்க, அவரோட முடிவை மாற்றுறாங்க. அது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது, கவலை அளிக்கிறது. ஏன்னா நான் விளையாண்ட டீம் வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே வரணும். ஏன்னா தோனிக்கு இது லாஸ்ட் இயராக கூட இருக்கக்கூடும். அதனால வந்துட்டு அவரை கௌரவப்படுத்தணும்னா சிஎஸ்கே நல்லா விளையாடணும், ருத்துவை கொஞ்சம் ஃப்ரீடா ஃப்ரீடமாக விடணும். அதாவது தோனியாக இருந்தாலும் சரி அண்ட் ஃப்ளெமிங்காக இருந்தாலும் சரி. ஏன்னா என்கிட்ட பல முறை சொல்லியிருக்காருங்க, எனக்கு ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக விளையாட தெரியாதுன்னு. அவர் இப்போ ஒன் டவுன் வந்து விளையாடுறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது ஒரு செம்ம பிலாசபி சொல்லியிருக்காரு. ஏன்னா நாளைக்கு டிசி அண்ட் சிஎஸ்கே வராங்க நம்ம சொந்த மண்ணில். சிஎஸ்கே இனிமேல் லூஸ் பண்ணக்கூடாதுங்க, லூஸ் பண்ணால் லாஸ் தான். காரணம் என்னென்னா எல்லா டீமுமே பிளே ஆஃபில் நாலு நாலு பாயிண்ட் எடுத்து நெட் ரன் ரேட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. ஓகேவா? அதாவது சின்ன சின்ன டீம் இப்போ பெரிய டீம் ஆயிட்டாங்க. நம்ம எதிரி மும்பை டீமே பார்த்தீங்கன்னா இளம் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த முகே அஸ்வினி குமாரா அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா அல்டிமேட்டாக ஜெயிச்சு ப்ளஸ் நெட் ரன் ரேட்டுக்கு போயிட்டாங்க. அஞ்சாவது ஸ்டார்ட்ல இருக்காங்க பாயிண்ட் டேபிள். ஓகேவா? சிஎஸ்கே சுதாரிக்கும் நேரம் வந்து விட்டது. அதாவது சிஎஸ்கே வந்துட்டு வேணும் தான் தோக்குறாங்க, அவங்க சரியான பிளான்ல வந்துட்டு தோக்கல. அதாவது ரோட்ல ஒரு நாய் போகுதுங்க, நம்ம செவனேன்னு போயிட்டா அது ஒன்றும் பண்ணாது, கல் எடுத்து எறிஞ்சோம்னு வைங்களா கடிக்க வந்துடும். இதை தான் சிஎஸ்கே பண்றாங்க. அதாவது பிறப்புல இருந்தே Ruturaj gaikwad வந்துட்டு தொடக்க வீரர் பேட்ஸ்மேன், அதே மாதிரி devon conway தொடக்க வீரர் பேட்ஸ்மேன். இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் பேரா இறங்கினாங்கன்னா சிஎஸ்கே டீமை எந்த ஒரு ஆப்பனன்ட் டீமும் நெருங்குறது மிகப்பெரிய கடினம், நெருப்பு மாதிரி எரிச்சிருவாங்க. பட் இவங்களே வலுக்கட்டாயமா ராச்சின் ரவீந்திரா வந்துட்டு one down batsman, New Zealand New Zealand டீம்லேயே one down பேட்ஸ்மேனாக தான் இறங்குவார். எல்லா பிளானையும் மாற்றி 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 இவங்க மூவ் பண்ணுறதுனால தான் அதாவது சிஎஸ்கே வந்துட்டு பின்னாடி ஆகுறாங்க. யானை தான் தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி Ruturaj gaikwad அவர் தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்கிறாரு. அதாவது ஏலத்தில் திருப்பாத்தி இந்த அஸ்வின் எல்லாம் பிக் பண்ணியிருக்காங்க, இவங்களை விளையாட வைக்கணும் விளையாட வைக்கணும் அந்த ஒரு ப்ரெஷர்லேயே இருக்காங்களே தவிர அவங்கனால வந்துட்டு சிஎஸ்கே பின்னடைவு ஆகிக்கொண்டு இருக்கிறது. அதை வந்துட்டு ருத்து புரிஞ்சுக்கிறனும். அதாவது ருத்து புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு என்ன வருதோ அவன் அவனுக்கு என்ன வருதோ அதில் போய் விளையாண்டாதாங்க ஜெயிக்க முடியும். இப்போ எனக்கு கிரிக்கெட் தெரியும், நான் போய் வந்துட்டு வெல்டு பெட்ரியில் உட்காந்தேன்னா என்னை எவனாவது மதிப்பாங்களா, எனக்கு அந்த வேலை தான் தெரியுமா? அதுதான் வந்துட்டு நமக்கு என்ன வருதோ தெரிஞ்ச தொழிலை பண்ணுறது தான் பெட்ரு, வராத தொழிலை பண்ணக்கூடாது. Ruturaj Gaikwad, Devon Conway opener batsman, Rachin Ravindra one down batsman. இந்த தியரி படி இனி வரும் போட்டிகளில் சிஎஸ்கே நகர்ந்தாங்கன்னா டெஃபினட்டாக வெற்றி அவங்களுக்கு ஈஸியாக வந்துடும். வேணுமென்றே அவங்களோட பிளான் முட்டாள்தனமாக இருக்கிறதுனால தான் தோக்குறாங்க.
அண்டு ஒரு கேப்டன் வந்துட்டு தில்லா முடிவு எடுக்கணும். தோனியே இருந்தாலும் சரி, ஃப்ளெமிங்கே இருந்தாலும் சரி, அவங்க முடிவை மீறணும். ஏன்னா Ruturaj கெய்க்வாடுக்கு ஒன் டவுன் இறங்குறது பிடிக்காது, அதை என்கிட்டயே சொல்லியிருக்காரு. அவர் இப்போ ஒன் டவுன் வர்றதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அது அவரோட முடிவா இருக்காது. அவரை வந்துட்டு அவருக்கு மேல இருக்கிறவங்க இப்படி புஷ் பண்றாங்க, அதனால தான் சிஎஸ்கே பிளாக் மார்க் ஆகிறது என்றும், இனிமே சிஎஸ்கே வெற்றியாக வேண்டும் என்றால் இந்த தியரி படி நகர்ந்தால் டெஃபினட்டா சிஎஸ்கே வெற்றி தொடரும். அந்த டீம்ல விளையாண்டுருக்காங்க, அதற்காக விசுவாசமா நான் பேசுறேங்க. ஏன்னா இது குறித்து ஃபாப் டுப்ளஸி கிட்டே கேட்டாங்க, சிஎஸ்கே ஏன் தொடர் தோ-, தோக்குறாங்க, அந்த டீம்ல விளையாண்டுருக்கீங்களே, என்ன மைனஸ் ஆகி கொண்டு இருக்கிறது என்று. இவர் இந்த பாயிண்ட்லாம் வந்துட்டு தெளிவான பாயிண்டை மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அஹ், பல கோடி போட்டு எடுத்துட்டோம், முதலுக்கு மோசம் வந்துடக்கூடாதுன்னு பெரிய பெரிய பிளேயர்களை விளையாட வைக்கன்னு நினைக்கக்கூடாது. இந்த திருப்பாத்தி, அஸ்வின் இவங்கெல்லாம் விளையாட்டு சரி வரலையா அவங்கள தூக்கிட்டு அண்டு ட்ரேட் மார்க்கான Ruturaj gaikwad, devon conway, ராச்சின்னு இவங்கெல்லாம் கரெக்டான பேட்டிங் ஆர்டரில் இறங்குனாங்கன்னா எதிரணி டீமை ஈஸியாக நசுக்கி விட்டு போய் விடுவார்கள். இந்த முடிவை வந்துட்டு Ruturaj gaikwad நாளைக்கு எடுக்கணும். அவரை கொஞ்சம் எம்எஸ் தோனி, ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் ஃப்ரீடமாக விடணும் என்று நம்ம ஃபாப் டுப்ளஸி அவருக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எத்தனை ஆண்டு காலம் சென்னை டீமில் ப்ளே பண்ணியிருக்காரு, ருத்ராஜோட நெருங்கிய நண்பர், அவரோட எண்ணங்கள் இவருக்கு புரியுங்க. அதை தான் Ruturaj பிரதிபலிக்க முடியாது, இவர் பிரதிபலிச்சிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது.